வணக்கம், இது nijakan. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடந்து 6 ஆண்டுகள் கடந்திருக்கின்ற நிலையில தற்போது அது தொடர்பான விடயங்கள் அரசியல் பரப்புகளில் பேசுபொருளாகி இருக்கின்றதும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்ற நிலையில அண்மையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் தேர்தல் பிரச்சார மேடையில் தெரிவித்த கருத்தை அடுத்து இந்த விடயம் பேசுபொருளாகி இருக்குது. அது மட்டும் இல்லாம உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் சூத்திரதாரிகளை நாங்கள் எதிர்வரும் 21ஆம் தேதி உலகிற்கு அடையாளப்படுத்துவோம் என்றும் அனுரகுமார திசாநாயக்க கூறியிருக்கின்ற நிலையில அடுத்த 19 நாட்களும் இலங்கை மக்களுக்கு நீதி தொடர்பிலான முக்கிய எதிர்பார்ப்பு மிக்க நாட்களாக காணப்பட்டிருக்கின்றன. குழந்தைகள் உட்பட 277 பேரின் உயிரை பறித்த இந்த தாக்குதலின் மூளையாக செயல்பட்டவர்கள் யார் என்றும் அவர்களுக்கு வழங்கப்பட்ட தண்டனை என்ன என்றும் தாக்குதலின் பின்னணியில் அரசியல் இருந்ததா, அரசியல் இருந்திருந்தால் அந்த அரசியல்வாதிகள் யார் மற்றும் தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட்டதா, தாக்குதல் குறித்து முன்கூட்டியே உளவுத்துறை காவல் கிடைத்தும் தாக்குதலை தடுக்க நடவடிக்கை எடுக்காத பொறுப்பானவர்கள் மீது சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுமா என்று நாட்டு மக்கள் உட்பட சில அரசியல் தலைமைகளும் கேள்விகளை எழுப்பி வருகின்றார்கள். அதையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியே இருக்கின்ற நிலையில இந்த தாக்குதல்கள்ல 45 வெளிநாட்டினரின் அதாவது இந்த தாக்குதல்ல 45 வெளிநாட்டினர், 3 போலீஸ் அதிகாரிகள் மற்றும் 8 குண்டுவெடிப்பாளர்கள் உட்பட 277 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. அதோட மேலும் 500க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தும் இருக்கிறார்கள். அதோட 2019ஆம் ஆண்டுல நாட்டை நல்லாட்சி அரசாங்கம் ஆட்சி செய்ததும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்ற நிலையில, அதாவது எல்லாருக்குமே அறிஞ்ச விடயமா இருக்கின்ற ஒரு நிலையில தான் நாட்டின் அப்போதைய ஜனாதிபதியாக மைத்ரிபால சிறிசேனவும், பிரதமராக ரணில் விக்ரமசிங்க, பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சராக ருவான் விஜயவர்தனவும் பணியாற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆட்சி காலத்திலையும் அதன் பின்னரான நாட்களிலையும் ஆட்சி அமைத்த அரசாங்கங்கள் இதற்கான தீர்வை வழங்காமலேயே இருந்தும் வந்திருக்கின்றன. உயிர்த்த ஞாயிறு அன்று கொச்சி கடையில உள்ள புனித அந்தோனியர் தேவாலயம், நீர்கொழும்பில் இருக்கின்ற புனித செபாஸ்டியன் தேவாலயம், அது மட்டும் இல்லாம மட்டக்களப்பில் இருக்கிற சியோன் தேவாலயம், மற்றது ஷாங்க்ரி லோ ஹோட்டல், கொழும்பின் Cinnamon Grand Hotel, Kingsbury Hotel, the Tropical Inn Hotel போன்ற இடங்களில் குண்டுகள் வெடித்தமை இலங்கை உட்பட உலக மக்களை சோகத்துல ஆழ்த்திய நாளாகும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விடயமும் கூட.
அது மட்டும் இல்லாமல் இவ்வாறான அந்த பின்னணியில் எதிர்வரும் 19 நாட்களும் மிகவும் முக்கியமான தினங்களாக பார்க்கப்படுகின்றன. இந்த நிலையில தான் ஜனாதிபதி உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணை குறித்து அண்மையில் கூறிய விடயங்கள் பின்வருமாறு அமைந்திருக்கின்றன. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்களா இருந்தா, ஏப்ரல் 21க்கு முன்பு தாக்குதலுக்கு காரணமான கணிசமான எண்ணிக்கையிலான நபர்களை அம்பலப்படுத்துவோம் என்று நம்புகின்றோம். ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதிக்கு முன்பு உறுதியான தீர்வு கிடைக்கும். விசாரணைகள் முடிவுகள் இதனையே வெளிப்படுத்துகின்றன. அதாவது அந்த அந்த விசாரிக்கப்பட்ட விசாரணைகள் முடிவு வந்து இதைத்தான் வெளிப்படுத்தியும் இருக்குதாம். அதோட தாக்குதல்கள் தொடர்பான புதிய விசாரணைகளின் முடிவுகள் வந்து வரும் நாட்களில் வெளிப்படுத்தப்படும் என்றும் கூறியிருக்கின்றார்கள். இன்றும் ஊனமுற்றவர்களாகவும் பாதிக்கப்பட்டவர்களாகவும் இருக்கும் கிறிஸ்தவ மக்களுக்கு நீதி கிடைக்கும் என்றும் நாங்கள் நம்புகின்றோம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டிருக்கின்ற நிலையில தான் இன்னும் ஒரு தகவலாக கிடைக்கப்பட்டிருந்தது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்களா இருந்தா, அரசியலமைப்பின் 13வது திருத்தம் குறித்து இந்தியாவுடன் பேச்சுவார்த்தையில ஈடுபடுறது அவசியமற்றது, அதாவது தேவையில்லாத ஒன்று என்று வந்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் வந்து தெரிவித்திருக்கின்ற நிலையில இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் விஜயம் குறித்து அவரிடம் வினவிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். இது குறித்து வந்து அவர் மேலும் பல கருத்துக்கள் தெரிவித்திருந்தார். அதாவது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் அரச முறை விஜயம் நாட்டுக்கு சிறந்தது. மக்கள் விடுதலை முன்னணியை போன்று எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டு எந்த ஒரு எதிர்கட்சியும் வீதியில் பதாதைகளுடன் போராடப் போவதில்லை என்றும் சொல்லி அவர் சுட்டிக்காட்டியே இருக்கின்றார். அதோட நிறுத்தி விடாம ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அண்மையில இந்தியாவுக்கு அரச முறை பயணத்தை மேற்கொண்டிருந்தார். அது எல்லாருமே அறிஞ்ச ஒரு விடயமும் கூட. அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இப்போதுதான் வந்து இந்தியாவுக்கு ஒரு அரச முறை பயணமாக சென்று வந்திருந்தது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விடயம். அந்த வரிசையில தான் அங்கு கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தங்கள் நாட்டுக்கு முழுமையாக வெளிப்படுத்தப்படவில்லையாம். அங்க வந்து அவர் பேசின விடயங்கள் நாட்டுக்கு முழுமையாக வெளிப்படுத்தப்படவில்லை என்றும் ஓரிரு பொதுவான விடயங்கள் மாத்திரமே தான் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன என்றும் குறிப்பிட்டிருக்கின்ற நிலையில, இப்படி நெருக்கடியான நிலையில இந்தியா இலங்கைக்கு நிபந்தனையற்ற வகையில ஒத்துழைப்பு வழங்கியிருக்கிறது என்றதை வந்து ஒருபோதும் மறக்க முடியாது. நிச்சயமாக அது ஒரு மறக்க முடியாத செயலாகவே இருக்கின்ற நிலையில இரு நாடுகளுக்கும் இடையில கைச்சாத்திடப்படும் ஒப்பந்தங்கள் மற்றும் ஏற்றுக்கொள்ளப்படும் இணக்கப்பாடுகள் இலங்கையின் இறையாண்மையை முன்னிலைப்படுத்தியதாக அமைய வேண்டும். இந்தியாவுடன் இலங்கை அரசாங்கம் செய்து கொள்ளவுள்ள ஒப்பந்தங்கள் குறித்து தீவிர அவதானம் செலுத்தியும் இருக்கின்றோம். அதோட நாட்டுக்கு சாதகமான அமைப்பையும் ஒப்பந்தங்களுக்கு நிபந்தனையற்ற வகையில் ஒத்துழைப்பு வழங்குவோம் என்றும் அரசியலமைப்பின் 13வது திருத்தம் குறித்து இந்தியாவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறது அவசியமற்ற, அது மட்டும் இல்லாமல் காணி மற்றும் காவல்துறை அதிகாரங்களை மாகாணங்களுக்கு பகிர்ந்தளித்தல் தேவையில்லாத முரண்பாடுகள் தோற்றம் வரும் என்று சொல்லியும், அதோடு நிறுத்திவிடாம இனப்பிரச்சினைக்கு தீர்வாகவே மாகாண சபை முறைமை நடைமுறைப்படுத்தப்பட்டது. மாகாண சபை தேர்தல்கள் கால வரையறையின்றி பிற்போடப்பட்டுள்ளமைக்கு நல்லாட்சி அரசாங்கத்தின் அரச தலைவர்கள் பொறுப்பு கூற வேண்டும். அதாவது மாகாண சபை தேர்தலை நடத்துறதுக்கு அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அவர் வன்மையாக, அதாவது கண்டிப்பாகவே தெரிவித்திருக்கின்ற நிலையில தான் இந்த விடயங்கள் எல்லாம் தெரிய வந்திருக்குது. நிச்சயமாக நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் போய் கொண்டிருக்கின்ற நிலையில பொருளாதார தட்டுப்பாடுகள், பொருளாதார பிரச்சனைகள் வந்து பல பிரச்சனைகளை மக்கள் எதிர்கொண்டிருக்கின்ற நிலையில இப்படி அரசியல்வாதிகளுக்குள்ளும் அரசாங்கத்துக்குள்ளும் பல பிரச்சனைகள், அவர்களுக்குள்ளேயே பல பிரச்சனைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறத நாங்களும் பார்க்க பல செய்திகளை வந்து நாங்களும் பார்க்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. ஆகவே என்னதான் நாட்டில் நடக்க போகுது, என்னதான் நாட்டில் நடக்க காத்திருக்குது, இன்னும் என்னென்னத்தெல்லாம் நாங்கள் சந்திக்கணும், இன்னும் என்னென்ன விடயங்களையெல்லாம் நாங்கள் தாண்டி வரணும், எவ்வளவுத்தை இன்னும் அனுபவிக்க காத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியெல்லாம் நாங்களும் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். நிச்சயமாக என்னதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நாட்டு மக்களாகிய நாங்களும் காத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஆகவே மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.